நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ வந்திருக்கேன். என்னென்னா, நாங்கள் வந்து இப்போ தரக்குளத்தில் போட்டு வச்சுருக்கோம். இது நம்ம போட்டு இப்போ வேளாண் இருக்குது. நம்ம போட்டு இப்போ இறக்குற கண்டிஷனில் இருக்குது. அதே பக்கத்தில் நம்ம உறவுக்கார ஒருத்தவங்க போட்டு வந்து இப்போ கடலில் இறங்க போகுது. புதுசாக போட்டை வச்சு நீராட்டி கடலில் இறக்க போகிறாப்புல. அதை பற்றின வீடியோ தான் உங்களுக்கு இப்போ நான் காட்ட போகிறேன். இந்த போட்டை எப்படி எப்போ எப்படி இறக்க போகிறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற விளவரி உங்களுக்கு சொல்கிறேன். அந்த போட்டு பக்கத்தில் போய் பார்க்கலாம். இது வந்து பாம்பனில் உள்ள ஒரு உறவுக்கார போட்டு. இந்த போட்டை தான் இப்போ வந்து இறக்க போகிறாங்க. கிட்டத்தட்ட நீராட்டிட்டாங்க, இனிமேல் இறக்கணும். இறக்கக்குண்டான ப்ராசஸ்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்தில் போய் காட்டுறோம். இப்போ நம்ம அந்த போட்டு பக்கத்தில் போய் பார்க்கலாம். அங்கே என்னென்ன நடக்கு, என்ன பண்ணிக்கிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். போட்டு கீழே பெட்டி கட்டியாச்சு. பெட்டி கட்டியாச்சுன்னா போட்டு இறக்கக்குண்டான அந்த ரோலர் கட்டையெல்லாம் வச்சுட்டாங்க. எல்லா லைனும் கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வீஞ்சி, இந்த வீஞ்சியுடைய உதவினால தான் இந்த போட்டை வந்து கடலுக்கு கடற்கரை வரைக்கும் கொண்டு போவாங்க. அதுக்கப்புறம் சேச்சிபி வச்சு அந்த போட்டை தள்ளி விட்ருவாங்க. புது மாலையெல்லாம் போட்டு பயங்கரமாக இருக்கா, என்ன பண்ணியிருக்காங்க பார்ப்போம். பழைக்கு மேலே தான் அந்த ரோலர் வரும். பாருங்க, எடுத்துருவோம்ல, எப்படி இருக்காம இருப்பான்.
ஆளுக்கு முதல்ல எடுங்க. இல்லாம போட்டு இறக்க முடியாது அப்படின்னு சொல்லி போடணும்.
அது என்னமோ உண்மைதானே. அங்கே போட்டி அடிக்கிறவங்க கீழே
ஆசாரி மூணு மாசம் செஞ்சாலும் ஒரு நாள் வந்து நகை இறக்க வேண்டியிருக்கு.
அது என்னமோ உண்மைதான். இல்லை, இப்போ இந்த போட்டோ இப்போ இறங்க போகுது. இது நம்ம உறவுக்காரங்க போட்டு முன்னாடி வாழை இலையெல்லாம் வச்சு எப்படி ரெடி பண்ணிக்காங்க பாருங்க. இப்போ போட்டு மூவ் பண்ணிட்டாங்க, தெரியுதா? போட்டு மூவ் ஆகி போயிட்டு இருக்காருங்க. பாருங்க, கட்டை கட்டையில் தட்டுதியா பாருங்க, எப்படி போய் பாருங்க. புனித அந்தோனியார் துணை ஆரோக்கியராஜ். இந்த ஒரு பேர் பாபா. எப்போ அந்த ஏணி அவுத்துறியா? ஏணி கட்டியிருக்காரு போட்டோட. இது மங்களகரமாக இறங்குறாப்புல. நிறையா வருமானத்தோட சந்தோஷமாக வெற்றிகரமாக தொழிலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது வந்து இப்போ வந்து பாம்பன் கொண்டு போய் அங்கே பாரம்பரியமாக அவங்களுடைய நீராட்டு ஸ்டைலில் ஒரு நீராட்டு போட்டாங்க. எல்லா சொந்த சோத்தை வச்சு இப்போ இங்கே இறங்குறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. போட்டு முன்முகப்பை காட்டுறேன். எப்படி மங்களகரமாக இருக்காப்புல பார்த்தீங்களாங்க. கிட்டத்தட்ட ஒரு போட்டை கெட்டி இறக்குறது சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு ரொம்ப பொறுமை, நிதானமும் எல்லாரோட ஒத்துழைப்பு வேணும். நிறையா இன்ப துன்பங்கள், சடவுகள், சங்கடங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் கலந்து தான் ஒரு போட்டு இறங்கும். இப்போ இந்த மாதிரி தான் இந்த புது போட்டு இப்போ கடலில் இறங்கிட்டு இருக்கு. பாருங்களேன், அவங்களுக்கு என்னமோ கல்யாண பொண்ணு மாதிரி மாலைகள் மரியாதைகள்லாம் பண்ணி, ஏன்னா இவர் தான் வந்து காலத்துக்கு நமக்கு உழைச்சி கொடுப்பாரு. இந்த போட்டு வந்து பைப்பரில் கட்டியிருக்க போட்டு இப்போ இறங்குறதுக்கு ரெடி ஆகிட்டு இறங்கி போயிட்டு இருக்கு. பார்த்தாலே தெரியும். பக்கம் பக்கமாக இத்தனை போட்டு வச்சுருக்காங்க, நிறைய போட்டு வச்சுருக்காங்க. தரவுக்குளம்னு சொல்கிற இடத்துல இந்த இடம் இருக்குது. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு போட்டு கட்டுற இடம் நம்ம ஏரியாக்களில்.
அவர் இறங்கிட்டு இருக்காப்புல பார்த்தீங்களா தெரியுது உங்களுக்கு. இந்த ரோலர் சுற்றுறவங்களுக்கு ஏ கவனம் கவனம் கவனம், ஆள் கவனம். நல்ல வேலையாக போச்சு. அது ஒடிஞ்ச வேலை இருந்துச்சு, அது போ கெட்டு அவுக்காம வந்துட்டீங்களா? இந்த மாதிரி நிறையா கவனமாக இருக்கணும், இல்லைன்னா சிரமம் தான். சரி சரி, எல்லாம் நன்மைக்கு. உங்களுக்கு மேலே எந்த சதுரம் உண்டாலே இல்லை. அதெல்லாம் ஸ்ரீதேவி எதுவும் நடக்காம உங்களுக்கு சந்தோஷம் போகும். இறங்கிருக்காங்க. இந்த ரோலர் இயங்குறவங்களுக்கு தெரியும் பாருங்க. கிட்டத்தட்ட இதுக்கும் கடற்கரைக்கு எவ்வளோ தூரம் இருக்கும் பார்த்தீங்களா? சரியான லாங் இருக்குது. அவ்வளோ தூரம் கொண்டு போகணும். இந்த இந்த டைம் இந்த போட்டி அடிக்காரவங்க தான் ரொம்ப போட்டி அடிக்காரங்கன்னு சொல்கிறத விட இந்த போட்டை தள்ளுறதுக்கு வந்து போட்டு கெட்டு முடிஞ்ச பின்னாடி வருவாங்க. இதில் நிற்கிறவங்களும் அதுக்குன்னு தனி தனியாக உள்ளவங்க. இங்கே உள்ளவங்களும் அதை பண்ண மாட்டாங்க. அதில் இங்கே உள்ளவங்களோட கான்டாக்ட் இருக்குது. அவங்க தனியாக ஒரு டீம் இருப்பாங்க போட்டை இறக்கி கொடுக்குறவங்க. அண்ணா வணக்கம்ண்ணா, அவர் தான் முதலாளி. நம்ம அண்ணன் நம்ம கூடயே கிடந்தாங்க. பாம்பனில் இருக்காங்க. இவருக்கு ஏற்கனவே நாட்டு படகு ஒன்று கிடந்துச்சு. இப்போ அதுக்கு பதிலாக இப்போ தூண்டி போட்டு இறக்கிட்டு இருக்காங்க. எப்படி போயிட்டுருக்காருங்க. ரோலை கட்டை உங்களுக்கு காட்டுறேன். நல்ல பாரமாக இருக்கும், கவனமாக இருக்கும். உருண்டு போகிறது உங்களுக்கு தெரியுதா கட்டையை எப்படி போயிட்டுருக்காரு? அந்த பழையில கரெக்டாக வைக்கணும். ஆட்களுக்கு எந்த சேதாரமாக போகணும். அந்த வீஞ்சி இழுத்துக்கிட்டு இருக்குது. அதாவது வீஞ்சி வந்து இழுத்துக்கிட்டு இருக்குது. அங்கே அந்த போட்டுக்கு நேரம் வந்து கப்பியை வந்து மண்ணுக்குள்ள பேச்சு வச்சுருப்பாங்க. அந்த கப்பிலேருந்து கப் ரோப்பு வரும். ரோப்பு வந்து இங்கே கனெக்ட் ஆகிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அந்த கப்பிலேருந்து ரோப்பு கனெக்ட் ஆகிருக்கா? அந்த வீஞ்சி எடுக்க எடுக்க அந்த கப்பில் உள்ள ரோப்பு இங்கே கனெக்ட் ஆகி நேராக வீஞ்சிக்கு போயிடும். வீஞ்சி சுற்ற சுற்ற பின்னாடி போகும். சவுண்டில் எப்படி வருது வருது, கீழே இருக்கிற மரங்கள்லாம் முறியுது. அதான் இந்த சவுண்டு. பாருங்களேன், கரப்பரம் கரப்பரம் கேட்கா. ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி பொறுமையாக வேலை பார்த்து நிதானமாக இப்போ இறங்கிட்டு போகிறாப்புல. ஓனரே கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு ஒரு மாதமாக இருக்கு கடுமையான ஒர்க்கு. போட்டு இறங்குறதுக்கு முன்னாடி வந்து கிடந்து ஏகப்பட்ட வேலைகளை பார்த்து அப்படி உங்களுக்கு பின்னாடி போய் காட்டுறேன். இப்போ இந்த போட்டு வந்து அந்த இடத்துல இருந்துச்சு, அந்த பந்தலுக்குள்ள இருந்துச்சு. இப்போ இவ்வளோ தூரம் வந்துருவாருங்க. எவ்வளோ தூரம் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஆனால் இங்கே ரொம்ப குயிக்காகவே இறக்கிறாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் கப்பி போட்டிருப்பாங்க. அந்த இரும்பு கப்பி வழியே தான் ரோப்பு வரும். ஒவ்வொரு இடங்களும் எல்லா இடங்களுமே அந்த கடற்கரை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டருக்கு ஒரு கப்பி, இருபத்தஞ்சி மீட்டருக்கு ஒரு கப்பியுமே தேவைக்கு ஏற்ப மாதிரி எல்லா இடங்களும் கப்பி பிதைச்சிருப்பாங்க. எந்த இடத்துல போட்டு இறங்க போதோ அதுக்கு தகுந்த மாதிரி கப்பியை பிதைச்சி அந்த போட்டுலேருந்து இறக்கி கொடுப்பாங்க.
வரலாமல் போய் இறங்கி வந்துக்கிட்டு இருக்கு வண்டியில். இந்த ரோப்பை காட்டுறனே எவ்வளோ திருநமாக இருக்கு பாருங்களேன். இதுக்குள்ளே போடுற ரோப்பு எவ்வளோ கனமாக இருக்குன்னு பாருங்க. நம்ம ரோப்பு கிட்ட போகிறக்க பயப்படுறோம். ஆனால் இங்கே உள்ளவங்களை பார்த்தீங்களா, அதுதான் தொழில். அது எவ்வளோ பயமெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க.
பயப்படாம பண்றாங்க. அவங்க தான் தைரியமா இருக்க.
தைரியமான ஆக்கு தானே நீங்கள் மாதிரி இல்லையா? ரோப்பு சவுண்டு கடை கடைன்னு கேட்குது. புதுசாக பார்க்குறவங்களும் பயமாக தெரியும். ஆனால் அது அவங்களுக்கு தொழிலுங்கிறனால அது பெரிய விஷயமா நினைக்க முடியாது. பாரு, ரோப்பு போகிறது தெரியுதா? ரோப்பு கணத்தை பார்த்துங்க எப்படி ஓடுது. அந்த ரோலர் வர வர ரெண்டு பக்கமும் பாதை மாதிரி இந்த மரப்பலையை போட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. ரோலர் வர வர அந்த பாதையை வந்து சரி பண்ணி கொடுத்துட்டே இருக்குது. நான் ஸ்டாப்பாக போயிட்டே தான் இருக்கும், நிற்கலாம் செய்யாது. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த போட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த போட்டுடைய அழகு, இந்த மாடல் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போட்டை பற்றின கமெண்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். இது நம்ம உறவுக்காரங்க போட்டு தான் எடுத்துருவோம்னா. உங்க நீங்கள் சொன்ன காட்டினாலும் எடுத்தே ஆகணும் உங்களுக்கு. யார் எவ்வளோ அழகாக போயிட்டுருக்கு. இவர் தான் அந்த போட்டுடைய சின்ன மண்டாடி. இறக்குற எல்லாருக்கும் கலரு சந்தோஷமாக இறக்கி கொடுக்கணும்ல, அதுக்காண்டி பார்த்தீங்களா?
ஏ ராஜா,
வா வா வா, கலரில் குளிச்சுட்டு சந்தோஷமாக இறக்கி கொடு.
இப்போ பார்க்குற நண்பர்கள் எப்படின்னா, நம்ம போட்டை வெளியே வெளியே தான் பார்க்குறோம், உள்ளே பார்க்கலே அப்படின்னு ஆதங்கம் இருக்கும். அதை உங்களுக்கு தீர்த்து வைக்கிறதுக்காண்டி நான் என்ன செஞ்சேன்னா, போட்டு மேலே இருந்த நண்பர்கள்ட்ட அப்பா உள்ளே உள்ள வீடியோ எடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களும் அந்த வீடியோ எடுத்திருந்தாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த போட்டு வந்து ஃபைபர்னால ஆனது. வெளி கட்டமைப்பு எல்லாமே ஃபைபர் தான். அதாவது வெளிப்பாடின்னு சொல்லுவாங்க. உள்ளே கூடி எல்லாமே ஃபைபர் தான். மரத்தினால அந்த போட்டை வந்து உள்ளே ஊட்டி டெக்கை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து ஃபைபர் பூசியிருக்காங்க. இந்த போட்டில் இருக்கிற எல்லா ஜாமான்களுமே புது ஜாமான் தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆங்கர் ரோப்பு ஆங்கர் எல்லாமே புதுசு தான். இப்போ இந்த போட்டை முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் உங்களுக்கு காட்டுறேன். இந்த போட்டில் என்னென்ன இருக்குது, எந்த மாதிரி தொழிலுக்கு சௌகரியமாக பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறோம். எப்படி மங்களகரமாக மாலையெல்லாம் பெரிய சைஸில் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த முன் டெக்குன்னு சொல்லுவோம். அந்த முன் டெக்கு தான் வந்து ஆங்கர் ரோப்பு எல்லாம் வாங்கி வைக்கிறது. ஆங்கர் வந்து இதுக்குள்ளே தான் இழுத்து வைப்போம். அடுத்து நம்ம பார்க்குற ரெண்டாவது டெக்கு வந்து கொஞ்சம் இடம் கொஞ்சம் நிறைய பேஸ் இருக்கும். ஏன்னா அதுதான் பெரிய அறை. அந்த அறைக்குள்ள வந்து எல்லாமே இருக்கும், ஜாமாங்க வச்சுக்கலாம். அடுத்து வழக்கானு. அடுத்த டெக்கு வந்து பிசோல்ட்ரு. இங்கே தான் மீன் எல்லாமே அதிகமாக பண்ணுறது இந்த இடத்துல. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற டெக்கில் வந்து தூட்டாரின்னு சொல்லுவோம். அதை திறந்து பார்த்தா உள்ள மீன்கள் வந்து ஓடுறதுக்கு உண்டான ஃபேஸ் கொடுத்துருப்பாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது இன்ஜின் ரூம்பு. இது எடுத்தவர் வந்து கொஞ்சம் நிப்பாட்டி எடுக்காமல் போனதுனால உங்களை வந்து அந்த தூட்டார மற்ற விஷயங்களை தெளிவாக காட்ட முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இது வந்து இன்ஜின் ரூமுங்க. இது லாஸ்ட்டு நம்ம பின்பகுதியில் வந்துடும். இதுக்கு உள்ளே வந்து நீங்கள் பார்க்குறீல்ல அந்த ஜெனரேட்டர் எல்லாமே வந்து அந்த லைட்டுக்குள்ளே செட்டப்புக்கு, அதாவது ஏசி கரண்ட்டில் இயங்கக்கூடிய ஜெனரேட்டர் தான் நீங்கள் பார்த்தது. அதை வந்து உள்ளே வச்சே செட் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து நம்ம ஹைட்ராலிக் ஸ்டேரிங்கு. ஹைட்ராலிக் ஸ்டேரிங் சொல்லும்போது ஆயில் ப்ரெஷரில் இயங்கக்கூடியது. லைட்டாக திருப்பினாலே போட்டு நல்லா அங்கிட்டு இங்கிட்டு திரும்பும். வந்து சிபிஎஸ் மற்ற சாமான்களை வைக்கிற மாதிரி சின்ன சின்ன அறைகள் அழகாக கொடுத்துருக்கு இல்லைங்க. பின்னாடி ஆட்கள் உட்கார்றதுக்கு பலகை வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துல உட்காந்துக்கலாம், தூண்டி இலகிக்கலாம். ஏன்னா ஒரு தூண்டிக்கு தான் இது மெயினாக உள்ள போட்டு அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. பின்னாடி எவ்வளோ ஒரு அழகாக ஒரு சீலா மீனை வரைஞ்சி வச்சுருக்காங்க பார்த்தீங்களாங்க.
இவராக இந்த போட்டுடைய சின்ன ஓனர். பார்த்தீங்களா, எல்லாருக்கும் கேக்கு கேக்கெல்லாம் பரிமாறுறாப்புல. இந்த போட்டை இறக்குறதுக்கு மெயின் ஆப்ரேட்டரே நம்ம பக்கத்தில் இருக்காப்புல. அவர் தான் வீஞ்சி மேன். அவரை உங்களுக்கு காட்டுறேன். நம்ம பார்த்தோம்ல அந்த போட்டை இழுக்க உண்டான வீஞ்சி எடுப்பாப்புலையே, அது இவர் தான். அவர் தான் ஆப்ரேட்டர். பாருங்க, வருதா அந்த ரோப்பு. இந்த மாதிரி கப்பிகள் வந்து போட்டுக்கு நேராக நிலத்துல பதிச்சு பதிச்சு வச்சுருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த போதா அதுலேருந்து நேராக என்ன செய்யும், நம்ம போட்டுக்கு போதா போட்டு போய் அந்த கட்டையில் கனெக்ட் ஆகிருக்கு. அந்த பெட்டியில் கனெக்ட் ஆகி இவங்க வீஞ்சி எடுக்க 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 அந்த ரோப்பு உள்ளே ஏற ஏற அந்த போட்டு வந்து கடலுக்கு இறங்கி போயிட்டே இருக்கு. எவ்வளோ பெரிய வீஞ்சி பாருங்க. ரொம்ப கவனமாக ஆப்ரேட் பண்ணணும். தலைவர் கையில் அவ்வளவுமே இருக்குது. இவர் தான் இந்த வீஞ்சி ஆப்ரேட்டர். பார்த்துக்க, நல்லா பார்த்துக்கு. அண்ணன் தான் வீஞ்சி ஆப்ரேட்டர். இந்த இன்ஜின் எவ்வளோ பெரிய பேரிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, எவ்வளோ டைட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக. ரொம்ப நிதானமாக தான் வர்ற மாதிரி தெரியும். எப்படி வருது ரோப் வந்து இருக்கா, போட்டு இறங்கிருக்கு உங்களுக்கு நல்லா தெரியும். எடுக்க எடுக்க போட்டு இறங்கிட்டே இருக்காரு, தெரியுதா? எடுக்க எடுக்க போட்டு இறங்கிட்டே இருக்கு. ரொம்ப நிதானமாக தான் அந்த ப்ராசஸ் நடக்குது. ரொம்ப நிதானமாக அந்த பழைய போகிறவங்க கவனமாக போடணும். போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்துகிட்டே இருக்குது தெரியும். அந்த மரத்தை கணக்கு பண்ணி பாருங்களேன், இந்த போட்டு எவ்வளோ ஸ்லோவாக வந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வேப்ப மரத்தை கணக்கு பண்ணி பாருங்களேன், இந்த போட்டு எவ்வளோ நிதானமாக பொறுமையாக இறங்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா வேகமாக இழுக்கு கடகடன்னு பார்க்கக்கூடிய விஷயம் கிடையாது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆட்களுக்கு எந்த சேதாரம் வந்துடக்கூடாது. எவ்வளோ பொறுமையாக இறங்கிட்டு இருக்காங்க.
சிஸ்டங்களை பாரு, எவ்வளோ பெரிய கியர் பார்த்தீங்களாங்க. இது ஒரு தனி கியர், அது ஒரு பெரிய தனி கியர். எத்தனை கியர் சேர்ந்து இழுக்குது பாருங்க. அப்படின்னா தான் வந்து இந்த எவ்வளோ வெயிட் இருந்தாலும் சீக்கிரம் இழுக்க முடியும் அப்படிங்கிறங்க. மெயின் ஆக்டரே இவங்க தாங்க. என்னதான் போட்ட கட்டினாலும் அவங்க தான் இழுத்து கடலில் விடணும். இந்த டீம் ஒர்க்கு தான். பாருங்க போட்டு எவ்வளோ வேகமாக வந்துக்கிட்டு பாருங்க. இதா சரசன் வருதா? இந்த போட்டு எங்கே இருந்துச்சு? அந்த பந்தல்ல இருந்துச்சு. இப்போ அங்கேருந்து இவ்வளோ தூரம் அந்த போட்டு வந்துருக்கு. உங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன் இருக்கு. கப்பி போகிறவங்க, அந்த பழகு போகிறவங்க, அவங்கெல்லாம் வந்து ஒரு தொடர்புலேயே இருப்பாங்க. அவங்க கையை காட்டினோடனே இங்கே நிப்பாட்டிடணும். அந்த மாதிரி பாருங்க, போட்டை இறக்கிட்டு ரோப்பை வெளியே எடுக்காங்க பாருங்க. நம்ம இந்த இறக்கி விடுற வீடியோ எடுக்க முடியாமல் போச்சுங்க. ஒரு வேலையை அலைஞ்சிட்டு இதுக்கப்புறம் இவங்களுடைய தொழில் பயணத்தை ஆரம்பிக்க வேண்டியதான். ஆனால் இதுவரையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போட்டை இறக்கிட்டு போயிட்டாங்க. அந்த இறக்கி விட்ட பெட்டியை மேலே இழுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நான் ஒரு வேலையை வெளியே போயிட்டேன். அந்த போட்டை தள்ளி விடுறது எடுக்க முடியாமல் போச்சு. சரி ஓகே, லைவில் ஒரு வீடியோ போட்டிருப்போம். நம்ம போட்டு வந்து எப்படி இறக்கி விட்றாங்க அப்படின்னு சொல்லி சேச்சி போச்சு. அந்த லைவ் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். கடவுள் நிறைய ஆசீர்வாதத்தை கொடு கொடுக்கட்டும் இந்த வளத்துக்கு. அடுத்து நம்ம போட்டு இறங்குறதுக்கு ரெடியாக இருக்குது. அதான் நமக்குள்ளே போட்டு. ஆனால் ஃபைனலில் வந்து பார்க்க முடியாமல் போச்சுண்ணே.